Hello government officer, இது நமக்கு ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்கால கிளர்ச்சிகள், ஓகேங்களா? இந்த அந்த டாபிக் கீழே உள்ள பார்ட் டூ வீடியோ, ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு வந்து ஐஎன்எம் டாப்பிக்லையும் கவர் ஆகும், ப்ளஸ் யூனிட் சிக்ஸ்லையும் கவர் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேனாக்கா இந்த ப்ளேலிஸ்ட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள், ஓகேங்களா? அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டு அதோட கண்டினியூஷனாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது நமக்கு பார்ட் த்ரீ வீடியோ, ஓகேங்களா? ஓகே, பார்ட் ஒன் வந்து என்னென்ன எங்கெங்கே படிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அடுத்தது பார்ட் ஒன் டூவில் வந்து என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னாக்கா, பாளையம்னா என்ன, பாளையக்காரர்கள்னா யார், எதுக்காக வந்து இந்த பாளையக்காரர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்தனர் அப்படின்றத நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் ஆரம்பித்த பாளையக்காரர்கள் போர். யார்? பூலித்தேவர். இவர் தான் வந்து முதன் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்த பாளையக்காரனே சொல்லலாம். ஸோ இவரோட புரட்சி அப்படின்றது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும். ஒவ்வொரு டேட்டாவும் முக்கியமானது, நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், சரிங்களா? இந்த வருஷம்லாம் கொஸ்டின் கேட்பாங்க. பூலித்தேவருடைய புரட்சி அப்படின்றது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் ஆரம்பிக்குது, ஆரம்பித்து அறுபத்தி ஏழு வரைக்கும் நடக்குது, ஓகேங்களா? So kernel Heron kernel Heron அப்படின்றவர் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு, ஓகேங்களா? ஸோ கம்பெனியோடைய கம்பெனினா என்னது? கிழக்கிந்திய கம்பெனி. ஸோ கர்னல் ஹெரான் தான் தலைமை தாங்குறாரு அந்த படைக்கு. அந்த படையை வந்து அழைத்து கொண்டு மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் ஆற்காட்டு நவாப்புடைய சகோதரர் யார் அப்படின்னாக்கா மாப்பூஸ்கான், ஓகேங்களா? ஏன் அப்படின்னாக்கா, ஏன் வந்து இந்த ஆற்காட்டு நவாப்போட சகோதரர் ஹெல்ப் பண்ணுறனாக்கா, இந்த ஆற்காடு நவாப்பு தான் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து க கடன் வாங்கியிருப்பார். கர்நாடக போரில் வந்து ஈடுபட்டப்போ கடன் வாங்கியிருப்பார். அந்த கடனை நம்ம திரும்ப அடைக்க முடியாதுன்றதுனால இந்த ப இந்த பாளையத்துலேருந்து நீ வ வரி வசூலிச்சுக்கோங்க, உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன், உங்களுக்கு தேவையான வசூல் நீங்கள் வசூல் பண்ணிக்கோங்க சொல்லிட்டு இந்த ஆற்காடு நவாப் வந்து கிழக்கிந்திய கம்பெனியிடம் வரி வசூலிக்கும் உரிமை கொடுத்துருவார். அந்த வரி வசூலிக்கும் உரிமை எதிர்த்து தான் பாளையக்காரர்கள் எதிர்த்து கிளர்ச்சியை வந்து தொடங்குவாங்க. அதனால் இவருடைய சகோதரர் யார் அப்படின்னாக்கா மாப்பூஸ்கான், ஓகேங்களா? இந்த மாப்பூஸ்கான் என்ன பண்ணுறாரு, கிழக்கிந்திய கம்பெனி ஒரு படையை அனுப்புகிறாங்க. யார் தலைமையில்? கர்னல் ஹெரான் தலைமையில். ஸோ கர்னல் ஹெரான் என்பவர் தலைமையில் ஒரு கம்பெனியை வந்து படையை அனுப்புகிறாங்க. அந்த படையை வந்து ஆற்காடு நவாபுடைய சகோதரரான மாப்பூஸ்கான் அவர் என்ன பண்ணுறாரு, மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து இந்த காலகட்டத்தில் திருநெல்வேலியை நோக்கி வந்து கூட்டு போகிறாரு. எங்கே கூட்டு போகிறாரு? திருநெல்வேலிக்கு சென்றார். மதுரை எளிதில் அவர்களது கையில் விழுந்தது. அதாவது போகிற வழியில் தான், திருநெல்வேலி போகிற வழியில் தான் மதுரை இருக்குது. ஸோ மதுரையை வந்து ஈஸியாக அவங்க வந்து வீழ்த்திட்டாங்க. அதன் பின் தொடர்ந்து கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த பூலித்தேவரை அடக்குவதற்கு கர்னல் ஹெரான் பணிக்கப்பட்டார், ஓகேங்களா? மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் பூலித்தேவர் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தார், ஓகேங்களா? ஸோ மேற்கு பகுதினால யார் ஞாபகம் வரணும்? பூலித்தேவர். மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றிருந்தவர் யார் அப்படின்னாக்கா இந்த பூலித்தேவர் ஆவார். பீரங்கிகளுடைய தேவையும் துணைக்கள பொருட்கள் மற்றும் படைவீரருடைய ஊதியம் உள்ளிட்ட காரணங்களினால் கர்னல் ஹெரான் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்கா தனது திட்ட திட்டத்தை கைவிட்டுட்டு மதுரைக்கு திரும்புகிறார். புரியுதுங்களா? அதாவது மெயினாக வந்து இந்த கர்னல் ஹெரானை வந்து அனுப்புனது காரணமே இந்த பூலித்தேவர் அடக்குவதற்கு தான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஆற்காடு நவாபுடைய சகோதரரான மாப்பூஸ்கான் அவருடைய துணையோட மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து அப்போதைக்கு வந்து திருநெல்வேலி நோக்கி போகிறாங்க. ஸோ போகிற வழியில் தான் மதுரை இருக்குது. அப்போ மதுரையை வந்து ஈஸியாக வீழ்த்திட்டாங்க. ஆனால் திருநெல்வேலியின் நெற்கட்டும் சேவலை ஆட்சி பகுதி, அதாவது ஆட்சி புரிந்து வந்தவர் தான் இந்த பூலித்தேவர். அந்த திருநெல்வேலி பக்கம் போகிறப்ப அவங்களால வந்து எதிர்த்து போராட முடியல. காரணம் என்ன அப்படின்னாக்கா அந்த மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரிடம் பூலித்தேவர் நல்ல செல்வாக்கு பெற்றிருந்திருக்கார். ஓகேங்களா? இவர்கிட்ட வந்து கர்னல் ஹெரான் பொறுத்த வரைக்கும் அந்த அவர் தலைமையிலான அந்த கம்பெனி படைக்கு பீரங்கிகளோட தேவை இருந்துச்சு, துணைக்கள பொருட்கள், படை வீரர்களோட ஊதியம் உள்ளிட்ட நிறைய காரணங்கள் இருந்து காரணமாக என்ன பண்ணுறாரு அவர் திரும்ப வந்து மதுரைக்கே போகிறாரு. ஏன்னா அங்கே வந்து கண்டினியூ பண்ண முடியல, போ எதிர்த்து எதிர்த்து போராட முடியல. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா தனது திட்டத்தை கைவிட்டுட்டு ரிட்டன் திரும்ப பேக் போகிறார். ஓகேங்களா? ஸோ மதுரைக்கு திரும்பினார். கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப அழைத்ததோடு நிரந்தர பணி நீக்கம் செய்தும் உத்தரவிட்டது. ஸோ நாங்கள் எதுக்கு ஒன்று அனுப்பணுமோ நீ அதை செஞ்சுட்டு வரல, அதனால் வந்து நீ வா முதல்லன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, நிரந்தரமாக வந்து பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டு விட்டனர். ஓகேங்களா? அடுத்தது பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர்களின் கூட்டமைப்பும் நட்பு கூட்டணியும். நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் என்னும் மூன்று பத்தானி அதிகாரிகள் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் பொறுப்பு வகித்திருக்காங்க. யார் யார்? நவாப்னா யார்? ஆற்காடு நவாப். ஓகேங்களா? நவாப் சந்தா சாஹிப். ஓகேங்களா? ஸோ சந்தா சாஹிப் அப்படின்றவருடைய முகவர்களாக செயல்பட்டு வந்தவர் யார் யாருனாக்கா மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக். இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் என்னும் மூன்று பத்தானி அதிகாரிகள் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் பொறுப்பு வகிச்சிருக்காங்க. இவங்க ஆற்காட்டு நவாப்பான முகமது அலிக்கு எதிராக, ஏன்னா இந்த நவாப் யார்? சந்தா சாஹிப். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆற்காட்டு நவாப்பான முகமது அலி இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆற்காடு நவாப்புக்கு எதிராக மேற்கு பாளையங்களுக்கு ஆதரவு அளித்தவங்களா இந்த நவாப் சந்தா சாஹிப்புடைய முகவர்களாக செயல்பட்டு வந்த மியானா, முடிவியா, நபிகான் கட்டாக் அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. அவங்களோடு பூலித்தேவர் நெருக்கமான நட்புறவு ஏற்படுத்தி கொண்டார். ரொம்ப முக்கியமானது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மேலும் பூலித்தேவர் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்தியிருக்கார். சரிங்களா? எப்படியா நம்ம ஆங்கிலேயர் வீழ்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு பாளையக்காரர்கள் எல்லாரையும் வந்து ஒன்று சேர்த்து ஒரு கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்துகிறாரு. சிவகிரி பாளையக்காரர்கள் நீங்களாக பிற மறவர் பாளையங்கள் யாவும் அவரை ஆதரித்தன. அப்போது யா எந்த பாளையம் மட்டும் ஆதரிக்கலம்னாக்கா சிவகிரி பாளையக்காரர் மட்டும்தான் ஆதரிக்கலை. ஸோ சிவகிரி பாளையக்காரர் நீங்களாக பிற மறவர் பாளையங்கள் யாவும் அவரை ஆதரித்தன. இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எட்டயபுரம் எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் கூட இந்த கூட்டமைப்பில் இணையவில்லை. அப்போ சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இது மூணுமே வந்து இந்த பூலித்தேவர் ஏற்படுத்திய பாளையக்காரர் கூட்டமைப்பில் இடம்பெறவில்லை. யார் யார்? சிவகிரி பாளையக்காரர், எட்டயபுரம் பாளையக்காரர், பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரர். ஓகேங்களா? சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இந்த மூன்று பாளையங்களும் வந்து பாளையக்காரரும் பூலித்தேவர் ஏற்படுத்திய பாளையக்காரர் கூட்டமைப்பில் இடம்பெறவில்லை. மேலும் ஆங்கிலேயர்கள் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவை பெற்றனர். இது இம்பார்ட்டன்ட். ஆங்கிலேயர்கள் யாருடைய ஆதரவு பெற்றோம்னாக்கா ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களுடைய ஆதரவை பெற்றனர். பூலித்தேவர் மைசூரின் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களது ஆதரவினை பெற முயன்றிருக்கார். ஓகேங்களா? ஸோ ஒரு பக்கம் பூலித்தேவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னாக்கா மைசூருடைய ஹைதர் அலி இருக்கார்ல மற்றும் பிரெஞ்சுக்காரர் இவங்களுடைய ஆதரவுலாம் வந்து பெற முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் ஏற்கனவே வந்து மராத்தியர்களோடு கடுமையான மோதல் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலினால் பூலித்தேவருக்கு உதவ இயலவில்லை. சரிங்களா? இவருக்கு ஹெல்ப் தேவைப்படுது. ஆனால் அந்த டைமில் மராத்தியர்களோடு ஹைதர் அலி போர் புரிஞ்சிட்ருக்கன்றதுனால பூலித்தேவருக்கு உதவ முடியவில்லை. யார் கூடன்னு கேட்பாங்க, மராத்தியர்களோடு யார்? ஹைதர் அலி. சரிங்களா? அடுத்தது களக்காடு போர். ஸோ நவாப் கூடுதல் படைகளை மாப்பூஸ்கானுக்கு அனுப்பி ஆர்காட் நவாப், ஓகேங்களா? ஏன்னா ஆர்காட் நவாப்புடைய சகோதரர் தான் யார்? இந்த மாப்பூஸ்கான். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா நிறைய படைகளை வந்து மாப்பூஸ்கானுக்கு அனுப்பி திருநெல்வேலிக்கு செல்லும் படையை வந்து பல பயங்கரமாக பல பலப்படுத்துகிறாரு. மேலும் கம்பெனியின் ஆயிரம் சிப்பாய்களோடு இந்த நவாப்பால் அனுப்பப்பட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட படை வீரர்களையும் மாப்பூஸ்கான் பெற்றார். மேலும் அவருக்கு கர்நாடக பகுதியில் இருந்த குதிரைப்படை, காலாட்படையோட ஆதரவு கூட இருந்திருக்கு. யாருக்கு? மாப்பூஸ்கானுக்கு. ஸோ மாப்பூஸ்கான் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்கா களக்காடு பகுதியில் தனது படைகளை நிலைநிறுத்தும் முன்பாக திருவிதாங்கூருடைய இரண்டாயிரம் வீரர்கள் பூலித்தேவரின் படைகளோடு இணைந்து விட்டனர். அப்போ களக்காடு அப்படின்ற இடத்துல வந்து போர் நடக்கும் போது யார் யாருக்கு? மாப்பூஸ்கானுக்கும் பூலித்தேவருக்கும். இந்த மாப்பூஸ்கானுக்கு இவருடைய சகோதரன் அண்ணன் நவாப் என்ன பண்ணுறாரு, நிறைய வந்து ஆயிரம் சிப்பாய்கள், அதாவது நிறைய படைகள் வந்து அனுப்புகிறாரு. கம்பெனியோட ஆயிரம் சிப்பாய்களோடு நவாப்பால் அனுப்பப்பட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட படை வீரர்கள் எல்லாமே வந்து இவர்கிட்ட இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கர்நாடக பகுதியிலிருந்து குதிரைப்படை, காலாட்படை இந்த எல்லாமே வந்து மாப்பூஸ்கான் கிடைச்சாலுமே கூட அவர் கலைக்காடு பகுதியில் தன்னோட படைகளை நிலைநிறுத்தத்துக்கு முன்னாடியே திருவிதாங்கூருடைய இரண்டாயிரம் வீரர்கள் பூலித்தேவருடைய படைகளோடு இணைந்து விட்டனர். இதனால் கலைக்காடு நடைபெற்ற போரில் மாப்பூஸ்கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. அப்போ களக்காடு போரில் யார் வின் பண்ணா? பூலித்தேவர் தான் வின் பண்ணியிருப்பார். களக்காடு போர் பூலித்தேவருக்கும் மாப்பூஸ்கான் இடையே நடந்திருக்கும். அதில் பூலித்தேவருக்கு உதவு வந்து திருவிதாங்கூர், ஓகே, திருவிதாங்கூர் மன்னர் இரண்டாயிரம் வீரர்களை வந்து அனுப்பியிருப்பார். ஓகேங்களா? ஸோ மாப்பூஸ்கானுக்கு வந்து கம்பெனியோடைய ஆயிரம் சிப்பாய்கள், நவாப்பால் அனுப்பப்பட்ட அறுநூறு வீரர்கள், அது இல்லாமல் வந்து குதிரைப்படை, காலாட்படை இந்த மாதிரி எல்லாமே இருந்தாலுமே கூட பூலித்தேவர் திருவிதாங்கூர் மன்னனின் இரண்டாயிரம் வீரர்களுடைய ஆதரவோடு மாப்பூஸ் கானை வீழ்த்தி களக்காடு போரில் வெற்றி பெற்றார். அடுத்தது யூசுப் கான். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, பூலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்கள் எதிர்ப்பு திருநெல்வேலி பகுதியில் ஆங்கிலேயரை நேரடியாக தலையிடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. திருவிதாங்கூர் மன்னரின் ஆதரவோடு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு முதல் அறுபத்தி மூன்று வரையிலான காலத்தில் பூலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் நவாப்பின் அதிகாரத்தை எதிர்ப்பதையே முழு நோக்கமாக கொண்டிருந்தனர். இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த வருஷம்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி மூன்று வரைக்கும். ஸோ திருவிதாங்கூர் மன்னரின் ஆதரவோடு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு என்ற காலம் வரைக்குமே புலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் நவாப்புடைய அதிகாரத்தை எதிர்ப்பதை முழு நோக்கமாக கொண்டிருந்தனர். ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தி மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்பெனியாரால் அனுப்பப்பட்ட யூசுப் கான். ஸோ யூசுப் கான் யார் அப்படின்னாக்கா அவருக்கு வந்து கான் சாஹிப் அப்படின்ற பேர் இருக்குது. இவர் வந்து தன்னுடைய மத மாற்றத்துக்கு முன்னாடி மருதநாயகம் என்றும் அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ இவருக்கு மூன்று பெயர் உள்ளது. இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா மருதநாயகம் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா மதம் மாறினதுனால தன் பெயரை கான் சாஹிப் என்று மாற்றிக்கொண்டார். கான் சாஹிப் அப்படின்றவர் யூசுப் கான் என்றும் அழைக்கப்பட்டார். ஸோ யூசுப் கான், கான் சாஹிப், மருதநாயகம் இது மூணுமே ஒருத்தருடைய பெயர் தான். திருச்சிராப்பள்ளியிலிருந்து தான் எதிர்பார்த்த பெரும் பீரங்கிகள் மற்றும் வெடிப்பொருட்கள் வந்து சேரும் வரை பூலித்தேவர் மீது தாக்குதல் தொடுக்க அவர் ஆயத்தமாகவில்லை. ஓகேங்களா? என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இப்போ பூலித்தேவரை அடக்குவதற்கு யூசுப் கானை அனுப்புகிறாங்க. இந்த யூசுப் கான் என்ன பண்ணுறாருனாக்கா வெயிட் பண்ணுறாரு. எதுக்கு வெயிட் பண்ணுறாரு? திருச்சியிலேருந்து வந்து பெரும் பீரங்கிகள், வெடிப்பொருட்கள் இதெல்லாம் வர வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுறாரு. பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறமும் ஹைதர் அலி மற்றும் மராத்தியரோடு மறுபுறமும் ஆங்கிலேயர்கள் போரில் ஈடுபட்டு கொண்டு கொண்டிருந்தாங்க. கரெக்டுங்களா? ஏன்னா அந்த டைமில் மராத்தியர் போர் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறமும் ஹைதர் அலி மற்றும் மராத்தியரோடு மறுபுறமும் ஆங்கிலேயர் வந்து போரில் ஈடுபட்டு கொண்டிருந்தனால பீரங்கி படைகள் அப்படின்றது எப்போ தான் வந்துச்சு? செப்டம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது காலகட்டத்தில் தான் வந்துச்சு. யூசுப் கான் நெற்கட்டும் சேவலில் கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய இந்த தாக்குதலானது இரண்டு மாதங்கள் நீடித்தது. பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று மே பதினாறில் பூலித்தேவருடைய மூன்று முக்கிய கோட்டைகளான நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இது மூன்றும் யூசுப் கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தன. ஸோ இவர் வந்து வெயிட் பண்ணுறாரு, வெயிட் பண்ணுறாரு, வெயிட் பண்ணிகிட்டே இருக்கார். எதுக்காக அப்படின்னாக்கா பீரங்கிகள் வெடிப்பொருட்கள் வருவதற்காக. ஓகேங்களா? ஆனால் இவர் எதிர்பார்த்த உடனே வந்துச்சுனாக்கா கிடையாது. ஏன்னா அந்த டைமில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு பக்கம் வந்து பிரெஞ்சுக்காரர்கள், ஒரு பக்கம் வந்து ஹைதர் அலி, மராத்தியர்கள் இந்த மாதிரி போரில் ஈடுபட்டுகிட்டே இருந்திருக்காங்க. அதனால் வந்து அந்த பீரங்கி படைகள் அப்படின்றது செப்டம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது அறுபது இந்த காலகட்டத்தில் தான் வந்து யூசுப் கான் கிட்ட வந்திருக்கு. ஸோ யூசுப் கான் வந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா ஃபா பிளான் பண்ணி முற்றுகையிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று மே பதினாறு இந்த காலகட்டத்தில் பூலித்தேவருடைய மூன்று முக்கிய கோட்டைகளான நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இது மூன்றத்தையும் வந்து கைப்பற்றிட்டார். இதற்கிடையே பாண்டிச்சேரியை கைப்பற்றிய ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்களின் முக்கியத்துவத்தை முழுவதுமாக குறைத்து விட்டனர். இதன் விளைவாக பிரெஞ்சுக்காரர்களோட உதவி என்பது கிடைக்காது என்று உணர்ந்த பாளையக்காரர்களின் ஒற்றுமை உடைத்துவங்கியது. ஏன்னா வந்து பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவி நமக்கு கிடைக்க போகிறதில்ல, ஏன்னா வந்து அவங்களே வந்து ஆங்கிலேயரிடம் தோத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாளையக்காரர்களுடைய ஒற்றுமை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடைய துவங்கி விட்டது. இதையடுத்து திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை மற்றும் சுரண்டை ஆகிய பகுதிகள் எதிரணியருக்கு தங்கள் ஆதரவை அளிக்க தொடங்கிவிட்டன. ஓகேங்களா? ஏன்னா இவங்க வந்து ஆரம்பத்தில் திருவிதாங்கூர் மன்னர்லாம் சப்போர்ட் பண்ணார், கரெக்டுங்களா? இரண்டாயிரம் வீரர்கள்லாம் கொடுத்தாரு, களக்காடு போருக்காகலாம் கொடுத்துருப்பாரு. ஆனால் வந்து அடுத்தடுத்து வந்து தாக்குதல் வரப்ப யாருடைய ஹெல்ப்பும் இவங்களுக்கு கிடைக்கல. பிரெஞ்சுக்கான உதவியாச்சும் கிடைக்கும்னு பார்த்தாக்கா அவங்களும் வந்து ஆங்கிலேயர்கிட்ட ச தோத்துட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப இதுக்கு மேலே நம்ம வந்து அடி வாங்க முடியாது அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை இந்த பகுதிகளெலாம் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய எதிரணியினருக்கு தன்னுடைய ஆதரவை வந்து அளிக்க தொடங்கிவிட்டனர். கம்பெனி நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரரோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். அதாவது யூசுப் கான் வந்து நம்ம ஆளு தான் இருந்தாலுமே கூட அவர் வந்து ஆங்கிலேயர்கள் சொன்ன அவர் வந்து கிழக்கிந்திய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ க கம்பெனியை வந்து ஆர்டர் போட்டனால அவர் வந்து க புலித்தேவருடைய படைகளை வந்து க இது பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிய வருமே, இல்லை இந்த மாதிரி இருக்குது போகுதுன்னு சொல்லிட்டு நடக்கிற சூழ்நிலை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா அவர் இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட பே பேசி தெரிஞ்சிட்ருக்காரு. பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. இது வந்து கம்பெனியோடைய நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரோடு வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு அப்படின்ற மாதிரி யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தி என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிட்டு விட்டனர். அதான் யூசுப் கான் வந்து ஓகே நான் பண்ணுறது தப்பு, நம்ம வந்து நம்ம ஆளுங்களுக்கே நம்ம வந்து தீங்கு விளைவிக்கிறோம், கேடு விளைவிக்கிறோம் அப்படின்னு உணர்கிற டைமில் ஓகே யூசுப் கான் வந்து ரொம்ப பயங்கரமான வீர வீராதி சூரன் அப்படின்றதுனால இவரை நம்ம வந்து விட்டோம் அப்படின்னாக்கா இவர் நம்மையே எதிர்த்து வருவார், அதனால் இவர் மேலே நம்ம நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தி தூக்கில் போட்டுடலாம் சொல்லிட்டு பிளான் பண்ணி அறுபத்தி நாலில் தூக்கில் இட்டு விட்டனர். அப்போ செப்டம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் வந்து பீரங்கி படைகள்லாம் வந்து சேர்ந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று மே பதினாறில் வந்து பூலித்தேவர் மூன்று கோட்டைகள் வந்து கைப்பற்றாரு. என்னென்னது, நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் கைப்பற்றாரு. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் இவர் தூக்கிலிடப்பட்டார். அடுத்தது பூலித்தேவரின் வீழ்ச்சி. ஸோ கான் சாஹிப் காலமானதை தொடர்ந்து நாடிழந்த நிலையில் சுற்றி வந்த பூலித்தேவர் திரும்பி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றினார். ஸோ இவர் இறந்துட்டான்னு கேள்விப்பட்ட உடனே என்ன பண்ணுறாரு, டக்குன்னு வந்து தன்னுடைய பகுதியை வந்து இவர் கைப்பற்றிக்கிட்டார் அதே வருஷத்துலே. எனினும் திரும்ப வந்து கேப்டன் கேம்பல் அப்படின்றவங்களை பூலித்தேவரை வந்து எதிர்ப்பதற்காக நியமிக்கிறாங்க. ஸோ கேப்டன் கேம்பல் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு இந்த டைமில் பூலித்தேவர் வந்து தோற்கடிச்சிறார். ஸோ நான் தப்பிச் சென்ற அவர் நாடிழந்த நிலையிலேயே காலமாகி விட்டார். அப்போ ஐம்பத்தஞ்சில் ஆரம்பித்த பூலித்தேவரோட புரட்சி அப்படின்றது அறுபத்தி ஏழு வரைக்கும் இந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து களக்காடு போர் நடக்குது. களக்காடு போர் அப்படி ஃபஸ்ட்டு வந்து என்ன நடக்குது, கர்னல் ஹெரான், ஓகேங்களா, அவர் தான் வந்து கம்பெனி படையை கூட்டிட்டு வராரு. அதில் வந்து மாப்பூஸ்கானுடைய துணையோடு வந்து திருநெல்வேலி நோக்கி போகிற வழியில் மதுரை வரைக்கும் கைப்பற்றிட்டாங்க. ஆனால் திருநெல்வேலியை கைப்பற்ற முடியல. ஏன்னா அந்த டைமில் அவருக்கு வந்து போதுமான அளவுக்கு பீரங்கிகளோ துணைக்கள பொருட்களோ படை வீரர்கள் ஊதியம் உள்ளிட்ட காரணங்களால வந்து என்ன பண்ணுறாருனாக்கா பின் வாங்கிடுறாரு. அதனால் வந்து அவர் பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டுட்டாங்க. யார்? கர்னல் ஹெரான். அதுக்கப்புறமேட்டுக்கா மாப்பூஸ்கானே வந்து இந்த பண்ணி தான் போய் எப்படியாவது எப்படியாவது வந்து பூலித்தேவர் அடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஸோ மாப்பூஸ்கானுக்கு வந்து கம்பெனி வந்து ஒரு ஆயிரம் வீரர்களும் ஆற்காடு நவாப் வந்து ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்களையும் அனுப்புகிறார். அது மட்டும் இல்லாமல் கர்நாடக பகுதியிலேருந்து குதிரைப்படை, காலாட்படை இது எல்லாமே வாங்கி களக்காடு பகுதியில் வந்து எல்லாரையும் வந்து ஒரு சே ஒன்று சேர்க்கறதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, பூலித்தேவருக்கு திருவிதாங்கூர் ஒரு இரண்டாயிரம் வீரர்கள் வந்து கிடச்சிடுறாங்க. ஸோ இவருக்கு வந்து நிறைய ச சப்போர்ட் இருந்ததுனால பூலித்தேவர் வந்து இந்த போட்டியில் வின் பண்ணிடுறாரு. ஸோ களக்காடு போரில், களக்காடு போர்னால் என்ன, களக்காடு அப்படின்ற இடத்துல நடைபெற்ற போர். அந்த போரில் பூலித்தேவர் வின் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? ஸோ கர்னல் ஹெரான் ஃபஸ்ட்டு வராரு, அடுத்தது மாப்பூஸ் கான், அதுக்கப்புறமேட்டுக்கா யூசுப் கான். ஓகேங்களா? ஸோ யூசுப் கான் பொறுத்த வரைக்கும் அவர் பேர் மருதநாயகம். அவர் மதம் மாற்றத்துக்கு அப்படின்ற கான் சாஹிப் என்று அழைக்கப்பட்டார். அவருக்கு இன்னொரு பேர் யூசுப் கான் ஆவார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பணிக்கப்படுறாங்க, எப்படியா நீ வந்து பூலித்தேவரை வந்து வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்து க இவருக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கா இவர் எதிர்பார்த்த மாதிரி வந்து வந்து சேருது. எப்போது? செப்டம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது அந்த காலகட்டத்தில் தான் வருது. அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று மே பதினாறு இந்த டைமில் பூலித்தேவோட மூன்று கோட்டைகள் கைப்பற்றாரு. அதுக்கப்புறமேட்டுக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட காரணம் என்ன அப்படின்னாக்கா, யூசுப் கான் வந்து பாளையக்காரர்களுடைய பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்போ தான் என்ன ஏதுன்றது ஒரு புரிதல் வருது. அந்த டைமில் வந்து இவனை விட்டால் சும்மா இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவரை தூக்கில் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இவர் இறந்ததுமே கேள்விப்பட்ட பூலித்தேவர் என்ன பண்ணுறாருனாக்கா அவருடைய பகுதியை வந்து கைப்பற்றார், நெற்கட்டும் சேவலை கைப்பற்றிட்டாரு. தென் பூலித்தேவர் அடக்குவதற்கு கேப்டன் கேம்பல் அப்படின்றவர் நியமிக்கிறாங்க. அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் பூலித்தேவர் தோற்கடிச்சிடுறாரு. ஸோ தப்பிச் சென்ற அவர் நாடிருந்த நிலையிலேயே காலமானார். அப்போ colonel Heron, Mahfuz Khan, Yusuf Khan, captain Campbell. சரிங்களா? ஸோ மார்ச் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு கர்னல் ஹெரான் வராரு. கரெக்டுங்களா? அடுத்து களக்காடு போர் நடக்குது. அடுத்தது யூசுப் கான் செப்டம்பர் ஆயிரத்தி நூற்றி அறுபதில் வராரு. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொன்று மே பதினாறில் மூன்று முக்கிய பகுதிகள் வந்து கைப்பற்றிடுறாரு. அறுபத்தி நாலில் யூசுப் கான் காலமாயிடுறாரு. அதே டைமில் தான் இழந்த நெற்கட்டும் செயல் பகுதியை பூலித்தேவர் வந்து கைப்பற்றிட்டாரு. அறுபத்தி ஏழில் கேப்டன் கேம்பல் அவர் வந்து பூலித்தேவரை தோற்கடித்து விட்டார். ஓகேங்களா? ஸோ தெளிவாயிட்டிங்களா? இவ்வளோ தான் பூலித்தேவர் பொறுத்த வரைக்கும். ஸோ பூலித்தேவருடைய படைப்பிரிவுகளில் ஒன்றன் தலைமையேற்றவர் தான் யார் அப்படின்னாக்கா ஒண்டி வீரன். பூலித்தேவரோடு இணைந்து போரிட்ட இவர் கம்பெனி படைகளுக்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தியிருப்பார். செவி வழி செய்தியின்படி ஒரு போரில் அவரது கை துண்டிக்கப்பட்டதாகவும் அதனால் பூலித்தேவர் பெரிதும் வருந்தியதாகவும் தெரி தெரியுது. ஆனால் ஒண்டி வீரன் என்ன சொல்கிறேன்னாக்கா, எதிரியின் கோட்டையில் தான் நுழைந்து எதிரியின் கோட்டையில் வந்து தான் நுழைந்து பல தலைகளை கொய் கொய்தமைக்காக தமக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். யார் அப்படின்னாக்கா ஒண்டி வீரன்.
ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ இதான் நமக்கு பூலித்தேவர் பற்றி. அதே தான் நமக்கு இங்கேயும் இருக்க போகுது, எங்கே லெவன்த் ஹிஸ்ட்ரியில் இருக்க போகுது. ஸோ அப்படியே டக்குன்னு அப்படியே ஒரு ரீட் விட்டுடலாமா? பாளையக்காரன் கிளர்ச்சி. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கிராமங்களை அடகு வைத்து ஏராளமான கடன் வாங்கியிருந்த ஆற்காடு நவாப். யார்? ஆற்காடு நவாப். அங்கெல்லாம் நிலவரி வசூல் செய்யும் உரிமையை கம்பெனிக்கு அளித்து விட்டார். ஸோ கான் சாஹிப் என்று அழைக்கப்பட்ட யூசுப் கான் கிழக்கிந்திய கம்பெனி படையில் இந்திய வீரர்களுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். இவர் யாருன்னு தெரியுதுங்களா? கிழக்கிந்திய கம்பெனியில் இருந்திருக்காரு. அவருக்கு படை தலைமையுடன் வரி வசூலிக்கும் பொறுப்பும் வழங்கப்பட்டது. யாருக்கு? யூசுப் கானுக்கு வழங்கப்பட்டது. ஸோ ஆற்காடு நவாபின் வேண்டுகோளின்படி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து இந்த டைமில் அவருக்கு உதவி செய்ய ஐநூறு ஐரோப்பியரும் இரண்டு இரநூறு சிப்பாய்களும் அடங்கிய படை மதுரை, திருநெல்வேலி ஸோ இந்த பகுதிகள் நுழைய உத்தரவிடப்பட்டது. பாளையக்காரர்களின் அதிகாரத்தில் கம்பெனி நிர்வாகத்தின் குறுக்கீடு கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தியது. கரெக்டுங்களா? ஸோ மாப்பூஸ் கான் மாப்பூஸ் கான் யார்? ஆற்காடு நவாபின் மூத்த அண்ணன். இந்த பகுதியில் நவாப்பின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டார். மாப்பூஸ் கான் கர்னல் ஹெரானுடன் திரு திருநெல்வேலிக்கு படையெடுத்து சென்றார். யார்? கர்னல் ஹெரான் கூட வந்து போகிறாரு. ஸோ கர்னல் ஹெரான் கூட போயிட்டு என்ன பண்ணுறாங்க? ஆக்சுவலி வந்து இந்த இடத்துல ஏன் யூசுப் கான் கொடுத்துருக்காங்க? கான் சாஹிப் என்று அழைக்கப்பட்ட யூசுப் கான் கிழக்கிந்திய கம்பெனி படையில் இந்திய வீரர் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஓகே, அவருக்கு வரி வசூல் வழங்க வழங்கப்பட்டது. ஸோ இதோட இது முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ யூசுப் கான் யாருன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே. ஸோ இவருக்கும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா வரி வசூல் செய்யும் உரிமையெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம அங்கே பார்த்த கதை தான் இங்கே வருது. மார்ச் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு காலகட்டத்தில் ஆற்காடு நவாப்பின் சகோதரன் மாப்பூஸ் கான் கர்னல் ஹெரான் தலைமையுடன் வந்து திருநெல்வேலிக்கு வந்து படையெடுத்து போகிறாங்க. மதுரையை வந்து எளிமை கைப்பற்றிடுறாங்க. ஆனால் பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தை ஆட்சி செய்த கட்டபொம்மன் அதிகாரத்தை குறைப்பதற்காக சிறப்பு குழு அனுப்பி வைக்கப்பட்டு பிறகு அது திரும்ப வரவழைக்கப்பட்டது. ஹெரான் ஊர் திரும்பும் வழியில் நெற்கட்டும் செவல் கோட்டை மீது திடீர் தாக்குதல் தொடுக்க உத்தரவு வந்தது. அந்த பாளையத்தை ஆட்சி செய்த பூலித்தேவர் மேற்கு பாளையக்காரரிடையே பெரும் செல்வாக்கு பெற்றிருந்தார். அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா இவர் வந்து இப்போ மதுரை திருநெல்வேலி நோக்கி போகிறாங்களா? ஸோ மதுரை எளிதாக கைப்பற்றுறாங்க. யார் யார்? மாப்பூஸ் கானும் கர்னல் ஹெரானும் கைப்பற்றிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா பாஞ்சாலங்குறிச்சியை வந்து ஆட்சி செய்தது யார்? வீரபாண்டிய கட்டபொம்மன். ஓகேங்களா? அவருடைய ஆட்சியை வந்து அதிகாரத்தை குறைப்பதற்காக சிறப்பு குழுலாம் வந்து அனுப்பி அனுப்பி வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து திரும்ப வந்து வரவழைக்கப்படும் சொல்கிறாங்க. கர்னல் ஹெரான் என்ன பண்ணுறாருனாக்கா ஊர் திரும்பும் வழியிலேயே திரும்ப அவருக்கு வந்து ஒரு ஆர்டர் வருது. இந்த மாதிரி நெற்கட்டும் செவல் கோட்டை மீது வந்து நீங்கள் வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து அவருக்கு ஆர்டர் வருது. அந்த பகுதி ஆட்சி செய்தது யார்? பூலித்தேவர். ஆனால் இந்த பூலித்தேவருக்கு வந்து மேற்கு பாளையக்காரருடைய பெரும் செல்வாக்கு வந்து இருந்திருக்கு. அதனால் பீரங்கி உள்ளிட்டவற்றின் பற்றாக்குறை, படை வீரர்கள் ஊதியம் கொடுக்க வேண்டிய தேவை, இந்த காரணங்களாக இருந்தனால ஹெரானுடைய தாக்குதல் கைவிடப்பட்டது. அவரது படையானது மதுரைக்கு திரும்பியது. அதனால் ஒரு ஊருக்கு வரவழைக்கப்பட்டு என்ன பண்ணாங்க? சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க நிரந்தரமாக. ஸோ நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டவர் தான் யார்? மியானா முடிமே நபிகன் கட்டாக். இவங்க வந்து அந்த ஆற்காட்டு நவாப்புக்கு எதிராக இருந்திருப்பாங்க. அதனால் மேற்கு பாளையங்களுக்கு ஆதரவு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பூலித்தேவருக்கு நெருங்கிய நண்பு, அதான் நட்பு உறவு ஏற்பட்டிருக்கும். ஊற்றுமலை, சுரண்டை, தலவன்கோட்டை, நடுவுக்குறிச்சி, சிங்கம்பட்டி, ஊ ஊர்காடு, சேத்தூர், கொல்லங்கொண்டான், வடகரை ஆகிய பாளையங்களின் ஆட்சியாளர்களும் பூலித்தேவர் கூட்டமைப்பில் இணைந்தார். அதான் பூலித்தேவர்னு ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்துகிறாரு. அதில் மூன்று கூட்ட பாளையக்காரர் மட்டும் வந்திருக்க மாட்டான்னு பார்த்தோம். சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, இது மூன்று மட்டும் வந்திருக்காதுன்னு நம்ம பார்த்துருந்தோமா? ஓகே. ஸோ திருவிதாங்கூருக்கு களக்காடு திரும்ப தரப்படும் என்ற வாக்குறுதி மூலமாக பூலித்தேவர் திருவிதாங்கூரின் ஆட்சியாளரையும் தன் கூட்டமைப்பில் சேர்த்திருந்தார். அதாவது திருவிதாங்கூருக்கு களக்காடு அப்படின்றது நாங்கள் திரும்ப கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்ததுனால தான் பூலித்தேவருக்கு திருவிதாங்கூருடைய ஒரு இதுவே கிடைச்சிது. இன்னொரு பக்கம் ஆற்காடு நவாப் மாப்பூஸ் கானுக்கு வந்து படைப்பிரிவு வந்து அனுப்புகிறாரு. நவாப்புடைய வ அந்த வலுப்படுத்தப்பட்ட படையானது திருநெல்வேலி நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சது. ஸோ கம்பெனியை சேர்ந்த ஆயிரம் வீரர்கள், நவாப் மூலம் அனுப்பப்பட்ட அறுநூறு வீரர்கள், ஓகேங்களா, கர்நாடகாவிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட குதிரைப்படை, காலாட்படை இதெல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இருந்தாலும் திருவிதாங்கூரிலிருந்து இரநூ ரெண்டாயிரம் வீரர்கள் புலித்தேவர் படையுடன் சேர்ந்து கொண்டனர். ஸோ களக்காடு நடைபெற்ற போரில் மாப்பூஸ் கான் படை தோற்கடிக்கப்பட்டது. அடுத்தது பூலித்தேவரும் பிற பாளையக்காரர்களும். அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா கூட்டாக சிறப்பான திட்டமிடலுடன் காட்டிய எதிர்ப்பானது ஆங்கிலேயரை திருநெல்வேலி விவகாரங்களில் நேரடியாக தலையிட வைத்ததுன்னு சொல்லலாம். என்ன பண்ணுறாங்கனாக்கா இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நம்மளாம் ஸ்ட்ரெயிட்டாக போகலாம்னு சொல்லிட்டு நேரடியாக வராங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தி மூன்று இந்த காலகட்டம் வரைக்குமே திருவிதாங்கூர்லேருந்து கிடைத்த ஆதரவுடன் புலித்தேவர் தலைமையிலான பாளையக்காரர்கள் ஆற்காடு நவாப்புக்கு எதிராக வந்து கிளர்ச்சியிலிருந்து நீடித்து நின்றுருக்காங்க. ஏன்னா அப்போதைக்கு திருவி திருவிதாங்கூரோட சப்போர்ட் இருந்துச்சு. எந்த டைமு? ஐம்பத்தாறுலேருந்து அறுபத்தி மூன்று வரைக்கும் இருந்துச்சு. ஓகேங்களா? அடுத்தது கம்பெனியால் அனுப்பப்பட்ட யூசுப் கான். இப்போ யார் வரா? யூசுப் கான் வராரு. அவர் வந்து திருச்சியிலேருந்து வந்து பீரங்கி வெடிமருந்து எல்லாம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த டைமில் வந்து பிரெஞ்சுக்காரர் ஹைதர் அலி, மராத்தியர், ஆங்கிலேயர் வந்து போர் ஈடுபட்டதுனால ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது செப்டம்பர் இந்த டைமில் தான் வந்து பீரங்கிகள் வந்து சேர்ந்தன. ஸோ யூசுப் கான் என்ன பண்ணுறாரு? நெற்கட்டும் சோ சேவல் அந்த கோட்டை இடிக்கும் நோக்கத்துடன் தாக்குதல் நடத்துகிறாரு. இது ஏறத்தாழ இரண்டு மாதங்கள் வந்து நீடித்திருக்கும். கரெக்டுங்களா? ஸோ ஆய ஃபைனலாக வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று மே பதினாறு இந்த டைமில் நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் ஆகிய இடங்களில் இருந்த முக்கிய மூன்று கோட்டைகள் யூசுப் கான் வசம் ஆயின. அதுக்கப்புறமேட்டுக்கா புதுச்சேரியை ஆங்கிலேயர் கைப்பற்றிடுவாங்க. அதனால் பிரெஞ்சுக்காரர்களுடைய தலையீடு இல்லாமல் ஆனது. எங்கே பூலித்தேவர் வந்து பிரெஞ்சுக்காரரிடம் உதவி கேட்க போயிருப்பார். கடைசியில் என்னாச்சு? பிரெஞ்சுக்காரருடைய ஆங்கிலேயரும் தோற்றுவாங்க. புது புதுச்சேரின்றது ஆங்கிலேயர் கைப்பற்றுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்த இந்த பூலித்தேவர் ஏற்படுத்திய பாளையக்கார கூட்டமைப்பிலேருந்து நிறைய பேர் வந்து விட்டு எட்ட போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒற்றுமைன்றது குலைய தொடங்கிவிட்டது. அதில் மெயினாக வந்து திருவிதாங்கூர் பாளையக்காரரே போகிறாரு. ஓகேங்களா? திருவிதாங்கூர் மன்னரே போகிறாரு. அது இல்லாமல் சேத்தூர், ஊற்றுமலை, சுரண்டை இந்த பாளையங்கள் சேர்ந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க? தன்னுடைய எதிரணியான ஆங்கிலேய அணிக்கு மாறிவிட்டனர். ஸோ கம்பெனி நிர்வாகத்துக்கு தெரிவிக்காமல் பாளையக்காரரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த யூசுப் கான் மீது துரோக குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். ஸோ கோட்டைகளை யூசுப் கான் கைப்பற்றிய பிறகு எங்கோ தஞ்சம் புகுந்த பூலித்தேவர் தனது பாளையத்துக்கு திரும்பி, ஏன்னா அந்த டைமில் இவர் தான் இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நெற்கட்டும் செவல் பகுதியை வந்து ஆட்சியை பிடிக்கிறாரு. ஓகேங்களா? இருந்தாலும் ஆங்கிலேயர் என்ன பண்ணுறாங்க, கேப்டன் கேம்பல் அப்படின்றவரை நியமித்து நீ எப்படியாவது வந்து பூலித்தேவர் வந்து தோற்கடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறப்ப நெற்கட்டும் செவல் பகுதியை வந்து திரும்ப முற்றுகையிட்டு அறுபத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் வந்து கைப்பற்றாரு. கைப்பற்றி பூலித்தேவர் வந்து தப்பிச்சு ஓடுறாரு. ஸோ நாடு இழந்த நிலையிலேயே வந்து கடைசி வரைக்கும் அவர் எங்கே போனார்னே தெரியல, அவர் வந்து இறந்து விட்டார். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ உங்களுக்கு ரிவிஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தான் நமக்கு யூசுப் கான் கதை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ யூசுப் கான் யூசுப் கான்னாலே வந்து கர்னல் ஹெரான் ஞாபகம் வரணும். யூசுப் கான்னாலே நமக்கு என்னென்ன ஞாபகம் வரணும்? கர்னல் ஹெரான் ஞாபகம் வரணும். ஓகேங்களா? கர்னல் ஹெரான் ஞாபகம் வரணும். ஃபஸ்ட்டு வந்து கர்னல் ஹெரான் தான். ஹெரான் தலைமையிலான கம்பெனி படை மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு யார் துணையுடன்? மாப்பூஸ் கான். மாப்பூஸ் கான் யார்? ஆற்காடு நவாப்புடைய சகோதரர் தான் இந்த மாப்பூஸ் கான். இவங்க வந்து மதுரையை வந்து கைப்பற்றுறாங்க. ஆனால் திருநெல்வேலி வந்து என்ன பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து சரியான போதுமான பீரங்கி படைகள் இல்லை. அப்புறமேட்டுக்கா ஊதியம் வந்து சரியாக வந்து எல்லோரும் கொடுக்க முடியல. இந்த மாதிரி சில காரணங்களால் திரும்ப அவங்க வந்து திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு ரிட்டர்ன் வாங்கிறாங்க. அதனால் கர்னல் ஹெரான் வந்து வர வரவழைக்கப்பட்டு நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டார். அடுத்து மாப்பூஸ் கானே வந்து நியமிக்கிறாங்க. ஸோ மாப்பூஸ் கானுக்கு வந்து கம்பெனியோட ஆயிரம் வீரர்கள், நவாப் அனுப்பின அறுநூறு வீரர்கள், அது இல்லாமல் கர்நாடக பகுதியிலேருந்து அனுப்பப்பட்ட குதிரைப்படை, காலாட்படை. ஓகேங்களா? ஸோ இந்த எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து களக்காடு பகுதியில் வந்து நிறுத்தத்துக்கு முன்னாடியே பூலித்தேவருக்கு திருவிதாங்கூருடைய மன்னருடைய இரண்டாயிரம் வீரர்களுடைய உதவி கிடச்சிது. கரெக்டுங்களா? ஸோ இதனால் வந்து பூலித்தேவர் வந்து க யாரை வின் பண்ணிட்டார்? மாப்பூஸ் கானை வின் பண்ணிவிட்டார். ஸோ களக்காடு போரில் பூலித்தேவர் வின் வெற்றி பெற்று விட்டார். அதுக்கப்புறமேட்டுக்கா என்ன பண்ணிட்டாங்க? ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பொறுமையாக இந்த வேலைக்கு ஆகும் சொல்லிட்டு ஆங்கிலேயர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து தளத்துக்கு வந்துட்டாங்க. அதில் வந்து யூசுப் கான் யூசுப் கான் வந்து மருதநாயகம் அப்படின்னு அழைக்கப்பட்டவர். தன்னுடைய மதம் மாற்றத்துக்கு அப்புறமேட்டுக்கா கான் சாஹிப் என்று அழைக்கப்பட்டு யூசுப் கான் என்றும் அழைக்கப்பட்டார். கரெக்டுங்களா? ஸோ இவர் வந்து வெயிட் பண்ணுறாரு, நமக்கு வந்து பீரங்கி படைகள் எல்லாம் வரட்டும் அப்படின்றவங்க வெயிட் பண்ணுறாரு. ஸோ செப்டம்பர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது டைமில் தான் வந்து இவருக்கு வந்து சேருது. ஸோ இவர் வந்து கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் வந்து தொடர்ந்து வந்து நெற்கட்டும் செவல் பகுதியை வந்து முற்று கோட்டையை முற்றுகையிடுவதற்கு தொடர்ந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று மே பதினாறு புலித்தேவர் மூன்று கோட்டைகளான நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் வந்து கைப்பற்றாரு. அப்புறம் இவர் மேலே வந்து துரோக குற்றம் சுமத்தப்பட்டு, யார் மேலே? யூசுப் கான் மீது துரோக குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். ஸோ இவர் இறந்த செய்தி கேள்விப்பட்ட புலித்தேவர் தன்னுடைய நெற்கட்டும் சேவல் பகுதியை கைப்பற்றார். திரும்ப வந்து கேப்டன் கேம்பல் கேப்டன் கேம்பல் அப்படின்றவர் வராரு. அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் என்ன பண்ணுறாரு? நெற்கட்டும் சேவலை கைப்பற்றி புலித்தேவர் தோற்கடிச்சு விடுறார். ஸோ நாடு இழந்த நிலையிலேயே புலித்தேவர் தப்பிச்சு ஓடுறாரு. அந்த நிலையில இறந்து விட்டார். ஸோ புலித்தேவருடைய காலம் அப்படின்றது ஆட்சின்றது ஐம்பத்தஞ்சில் கிளர்ச்சி ஆரம்பித்து அறுபத்தி ஏழு வரைக்கும் அவருடைய கிளர்ச்சின்றது இருந்திருக்கும். ஓகேங்களா?
இதுதான் ஆஃபீஸர் நமக்கு புலித்தேவர் பற்றின கண்டென்ட்டு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வேலு நாச்சியார். ஓகேங்களா? ஸோ பூலித்தேவர் கம்ப்ளீட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வேலு நாச்சியார் பார்க்கலாம். Thank you.